அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. வாசியோகத்தை பற்றிய சித்தர் பாடல்களை இன்று நாம் கவனிப்போம். ஆரியன் நல்லான் குதிரை இரண்டுல வீசி பிடிக்க விறகறிவாரிலை கூரியநாதன் குரு அருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானே. ஆரியன் நல்லான், இந்த உடம்பு ஸ்தூல உடம்பு நல்ல உடம்பு. குதிரை இரண்டுல, குதிரை என்றால் இங்கு காற்று, இரு சுவாசங்களிலும் சென்று வரக்கூடிய காற்று. ஆரியன் நல்லான் குதிரை இரண்டு இரண்டுல வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை. அந்த மூச்சு காற்றை இழுத்து எப்படி விடுவது என்று பெரும்பாலானவர்களுக்கு தெரியாமல் போய்விட்டது. அப்படி தெரிந்து இருந்தால் வாரி பிடிக்க வசப்படும் தானே. இந்த காற்றை முறையோடு சுவாசிக்க ஒருவர் நோயில்லாமல் வாழலாம் என்பது சித்தர்களுடைய கருத்து. திரும்பவும் காண்போம். ஆரியன் நல்லான் குதிரை இரண்டுல வீசி பிடிக்க விறகறிவாரில்லை கூரியநாதன் குரு அருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானே. அதே திருமூலருடைய மற்றொரு பாடலை காண்போம். பார்ப்பானகத்தினிலே பால் பசு ஐந்துண்டு மெய்ப்பாரும் இன்றி வெறித்து திரிகின்றன. மெய்ப்பாரும் உண்டானால் பார்ப்பான் பசு ஐந்தும் பாலாய் சொரிந்திடுமே என்று சொல்கிறார். உடம்பில் பஞ்சபூதங்கள், பால் பசு என்பது பஞ்சபூதங்கள் இருக்கின்றன. அதை கட்டி காப்பாற்ற இயலவில்லை பலருக்கு. அதை ஓரிடத்தில் கட்டி காப்பாற்றினால், அதாவது ஓரிடத்தில் என்பது இடகலை பிங்கலை சுழிமுனை, அந்த சுழிமுனை பார்வையாக இந்த வாசியோகத்தை செய்ய பார்ப்பான் பசு ஐந்தும் பாலாய் சுருந்திடுமே. இந்த அஞ்சு பஞ்ச பஞ்சபூதங்களும் நினைத்ததை தரும், கேட்டதை கொடுக்கும். அந்த பாடலை திரும்பவும் கவனிப்போம். பார்ப்பானகத்தினிலே பால் பசு ஐந்துண்டு மெய்ப்பாரம் இன்றி வெறித்து திரிகின்றன.
மெய்ப்பாரும் உண்டானால் பார்ப்பான் பசு ஐந்தும் பாலாய் சொரிந்திடுமே. மற்றொரு பாடலை காண்போம். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்க, ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்க கணக்கறிவாரில்லை. காற்றை பிடிக்க கணக்கறிவர் உண்டானால் கூற்றை உதைக்கும் கொடியோனாமே. மறுதடவையும் பாடலை கவனிப்போம். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்க கணக்கறிவாரில்லை. காற்றை பிடிக்க கணக்கறிவர் உண்டானால் கூற்றை உதைக்கும் கொடியோன் தானே. ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்க, இந்த மூச்சை, அதாவது உள்மூச்சை இழுத்து உள்ளே இழுத்து வெளியே விட, இரண்டு மூக்கின் வழியே விட கா காற்றை பிடிக்க கணக்கறிவாரில்லை. இந்த காற்றை எப்படி செய்கிற கணக்கு யாருக்கு பெரும்பாலும் தெரியாமல் இருப்பாங்க. இந்த காற்றை எப்படி ஏற்றி இறக்கிறது இறக்குவது என்பது முன்னமே வீடியோவில் பதிவிட்டு இருக்கிறோம். காற்றை பிடிக்க கணக்கறிவர் உண்டானால் முறையோடு இந்த யோகத்தை செய்தால் கூற்றை உடைக்கும் கொடியோ நாம. கூற்றுனா யார்? யமன். யமனை கூட உதைக்கலாமா? யமன் கூட கிட்ட வர மாட்டான் அப்படி என்பது சித்துகளுடைய கருத்து. மறுதடவை பாடலை காண்போம். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து, அங்கே கால் என்பது காற்றை குறிக்கிறது, இரண்டு மூக்கில் வரக்கூடிய காற்றை குறிக்க குறிக்கிறது. ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்க, ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்க கணக்கறிவாரில்லை. காற்றை பிடிக்க கணக்கறிவர் உண்டானால் கூற்றை உதைக்கும் கொடியோனாமே. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. உங்களுக்கு வாசியோகத்தை பற்றிய எந்த சந்தேகங்கள் இருப்பினும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி இரண்டு. இந்த ஃபோன் நம்பருக்கு காலை எட்டு மணிக்கு மேல் மாலை நான்கு மணிக்குள் தொடர்பு கொள்ளவும். மேற்கொண்டு என்னுடைய வீடியோ சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து மணிப்பட்டனை அழுத்தி குழு சேருங்கள். அப்பொழுதே நாங்கள் போட நாங்கள் செய்யக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேரும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.